முதுகு தண்டுவடம் எதனால் பாதிப்பு வருது, இந்த பாதிப்புனால் என்ன செய்யும், எந்த கெமிக்கல் இல்லாமல் இயற்கையான முறையில் வந்து நாங்கள் வர்மம் பண்ணும்போது வலியை வந்து குறைச்சிருவோம். முதுகு தண்டுவடத்தில் வலியை விட்டிங்கன்னா இடுப்புலேருந்து கால் வரைக்கும் செயல் இழந்து போயிடும். அப்போ செயல் இழந்துருச்சுன்னா நம்ம பணியில் மட்டும் கவனம் செலுத்தினா பத்தாது, நம்ம உடல் ஆரோக்கியத்தில் வந்து கவனம் செலுத்த வேண்டும். மன அழுத்தம் ஏற்பட்டாலும் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்படும். இந்த முதுகு தண்டுவடம் என்பது தலையிலிருந்து இடுப்பு வரைக்கும் 33 எலும்புகள் இருக்குது. இந்த 33 எலும்புகளில் வந்து நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பேர் வந்து என்எம் சாமி, அலங்காநல்லூர் கார்த்திகா பாரம்பரிய சித்த வைத்தியம் வர்மக்கலை ஆசான். இப்பொழுது வந்து முதுகு தண்டுவடத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதுகு தண்டுவடம் எதனால் பாதிப்பு வருது, இந்த பாதிப்புனால் என்ன செய்யும், யார் யாருக்கு வரும், யார் யாருக்கு வராது, இளமையான மூலம் முதுமை வரையும் சிறியவர்கள் வரை பெரியவர்கள் வரையும் ஆண்கள் பெண்கள் என்ற இரு பாலருக்குமே வந்து முதுகு தண்டுவடம் இன்றைக்கு அதிகமான பாதிப்பு உள்ளதாக கருதப்படுகிறது. இந்த பாதிப்பு எதனால் வருது அப்படின்னா, நம்ம உடம்பை வந்து முழுமையாக வந்து கவனம் செலுத்தணும். நம்ம பணியில் மட்டும் கவனம் செலுத்தினா பத்தாது, நம்ம உடல் ஆரோக்கியத்தில் வந்து கவனம் செலுத்த வேண்டும். இன்னைக்கு இருக்க காலகட்டங்களில் வந்து நம்ம வியாபாரம் மாதிரியே நம்ம உடம்பை என்ன செய்கிறோம், விற்கிற மாதிரி ஆயிடுது. ஒரு பணி செய்கிறோம்னா ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடிய மட்டும் கிடையாது, பணி செய்கிறது ஒரே நிலையில் வந்து அமர்ந்து நீண்ட நேரமாக நம்ம ஒரே நிலையில் உட்கார்ந்து அமர்ந்து இருக்கிறது. இரண்டாவது அந்த ஓய்வற்ற உழைப்பு, எந்த நேரமும் வந்து உடலுக்கு வந்து உழைப்பை மட்டும் கொடுக்கறது, அதுக்கு உறக்கத்துக்கும் ரெஸ்ட்டுக்கும் கொடுக்கறது கிடையாது. மூணாவது வந்து உடல் பருமன், உடல் எடை வந்து அதிகரிக்கிறது, உடல் உப்பிசம், அஜீரணமாக இருந்தாலும் இந்த மாதிரி முதுகு தண்டுவடம் வந்து பாதிக்கப்படும். மன அழுத்தம் ஏற்பட்டாலும் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்படும். அதிக நேரம் தூங்காமல் விழித்து இருக்கிறதல். நாலாவது என்னன்னா நீண்ட நேரம் வாகனம் ஓட்டுதல், ஒரே சாயலை வந்து நிமிர்ந்து நிற்காமல் குனிந்து சாயலாக நம்ம என்ன செய்கிறோம், படுத்து இருக்கிறதல். இந்த மாதிரி ஓய்வற்ற உழைப்பு மட்டும் கிடையாது, உடற்பயிற்சி இல்லாமை. நம்ம முறையான உடற்பயிற்சி நம்ம செய்யணும். அந்த முறையான உடற்பயிற்சி செய்தோம்னா முதுகு தண்டுவடம் என்பது நம்ம உடம்புல இருக்கிற ரத்தத்தில் மூலமாக வந்து என்ன செய்யும், கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு தான் கடவுள் வந்து என்ன செய்யற முதுகு தண்டுவடத்தை நமக்கு கொடுத்துருக்காரு. இந்த முதுகு தண்டுவடம் என்பது தலையிலிருந்து இடுப்பு வரைக்கும் 33 எலும்புகள் இருக்குது. இந்த 33 எலும்புகளில் வந்து நமக்கு கழுத்தில் வந்து அசைவான எலும்புகள் வந்து 7 இருக்குது. அதை சர்விக்கல் போனுன்றது. இந்த கழுத்திலிருந்து கீழே இருக்கக்கூடிய பகுதியில் வந்து 12 எலும்பு, கீழே தட்டு எலும்புகள், தட்டுகளாக நம்ம என்ன செயல்படக்கூடிய ஒரு 5 எலும்பு.
இந்த 5 எலும்பு தான் நம்ம என்ன செய்ய, குனியவும் நிமிரவும் உட்கார்றதும் வேலை பணிகளை செய்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த சர்விக்கல் போன்லேருந்து வரக்கூடிய எலும்புகள் வந்து இடுப்பில் வந்து முதுகு தண்டுவடத்தில் இந்த 5 எலும்பு தான். இந்த 5 எலும்பு வந்து நம்ம என்ன செய்கிறோம், அதுக்கு அதிகமான உழைப்பு கொடுக்கும்போது அந்த எலும்புகள் பிதுங்கி நகண்டு தட்டுகள் வந்து என்ன செய்ய அமுங்கி வீக்கமாகி நரம்புகள் வந்து கழுத்திலிருந்து வரக்கூடிய தலையிலிருந்து வரக்கூடிய நரம்பு L3 L4 L6 என்று சொல்லக்கூடிய அந்த நரம்பு மண்டலத்திலிருந்து வர நரம்பு வந்து என்ன செய்யும், அதில் போட்டு அமிக்கிறோம். அமிக்கிட்டு ரத்த ஓட்டத்தை இருந்து கீழே போகக்கூடாது. இடுப்புலேருந்து கால் வரைக்கும் வரக்கூடிய ரத்த ஓட்டம் என்ன செய்யும், தடைபட்டுரும். அப்போ தடைபட்டுருச்சுன்னா அப்போ என்ன செய்ய, அந்த இடுப்பில் பயங்கரமான வலி வரும். உட்கார முடியாது, நிமிர முடியாது, குனிய முடியாது, நிம்மதியாக தூங்க முடியாது. இந்த மாதிரியெல்லாம் வலி வரும். அதிகமாக பாரம் தூக்கிட்டு போகும்போது என்ன செய்கிறோம், அந்த எலும்புகள் நகண்டுக்கிறோம். மரத்திலிருந்து மேலேருந்து கீழே விழுகும்போது என்ன செய்ய, அந்த எலும்புகள் வந்து உடைந்து இல்லைன்னா நகண்டு அந்த நரம்பு போட்டு அமுக்குச்சுன்னா இடுப்பு கீழே செயல் இழந்துடும். அப்போ செயல் இழக்காமல் இருந்தாலும் கூட அந்த L3 L4 நரம்புகள் வந்து அமுக்கும் போது வலி பயங்கரமாக இருக்கும். அதிலிருந்து நம்ம விடுபடணும்னா ஒரு அரை மணி நேரத்தில் வர்மம் பண்ணி அந்த எலும்புகள் வந்து முறையான இடத்துல வந்து தட்டுகள் பிதுங்கி இருக்குத, நகண்டு இருக்குத, வர்மம் மூலமாக வர்மம் செய்யும் பொழுது அது இருக்கிற இடத்துல வந்து உட்கார வச்சு வலியை குறைச்சிருவோம். அப்போ வலியை குறைக்கிறதுக்காக இந்த வர்மக்கலை வைத்தியமாக நம்ம செய்கிறோம். அப்போ ஒவ்வொரு வர்மங்கள் இருக்குது. வர்ம புள்ளிகள் வந்து அந்த வலியை நிப்பாட்டுறதுக்காக அடங்கல்னு பேர். இந்த அடங்கல் இருக்கிற புள்ளிகள் வந்து கழுத்திலிருந்து வரக்கூடிய அந்த காக்காட்டை கால வரும்னு சொல்லக்கூடிய அடப்ப கால வர்மம்னு பேர், ஆமைவாதம் வர்மம்னு பேர், மண்ணை வர்மம்னு பேர், உப்பு குத்தி வர்மம்னு பேர். இந்த வர்ம புள்ளிகளை வந்து இயக்க இயக்க எவ்வளவு வலியாக இருந்தாலும் சரி, அந்த எலும்பு பிதுங்கி இருந்தாலும் ஒரே நிலையில் வந்து அந்த தட்டுகள் வந்து ஒன்று சேர்ந்து நரம்புகள் வந்து ரத்த ஓட்டத்தை கீழே இறக்கி மேலே வரும்போது வலி படிப்படியாக குறைஞ்சிரும். இப்படி படிப்படியாக குறையும் போது அவனுக்கு நிம்மதியாக தூக்கம் வரும். எந்த கெமிக்கல் இல்லாமல் இயற்கையான முறையில் வந்து நாங்கள் வர்மம் பண்ணும்போது வலியை வந்து குறைச்சிருவோம். அதுக்கும் வலியை குறையினா இந்த கிளி ஒத்தரம் சொல்லக்கூடிய 18 வகையான மூலிகைகள் வந்து கலந்து அமுக்கரா வச்சுருப்போம், திருகடு வச்சுருப்போம், குறுந்தட்டி இருக்குமோ, அதிமதுரம் இருக்குது, திப்பிலி இருக்குது. இந்த மாதிரி வந்து மூலிகை மூலமாக ஒவ்வொரு 2 2 கிராமம் எடுத்து ஒரு 100 கிராம் எடுத்து அதை மூட்டையாக கட்டி நம்ம கொடுக்குற வர்ம தைலம் வர்ம தைலம் நாங்கள் ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்கோம். அதை சூடு பண்ணி அதில் வந்து என்ன செய்ய, அந்த மூட்டையை உள்ளே முக்கி படுக்க வச்சு அந்த கழுத்திலிருந்து இருக்கக்கூடிய இடுப்பு முதுகு தண்டை வடக்கூடிய 33 தட்டுகளுடைய கிளி ஒத்தரம் கொடுப்போம். அந்த கிளி ஒத்தரம் கொடுக்க கொடுக்க வந்து அவனுக்கு என்ன செய்யும், இதமாக இருந்து வலி உடனே குறைஞ்சிரும். அரை மணி நேரத்தில் அவனுக்கு என்ன, இடுப்பில் இருக்கிற அந்த எலும்புகள் வந்து சரியாக்கி அந்த ரத்த ஓட்டை கீழே இறக்கி இந்த மாதிரி செய்யும்போது என்ன வலியை குறைச்சிருவான் இந்த கிளி ஒத்தரம் மூலமாக. அதுக்கும் குறையிலைன்னா உள்ள மருந்து கொடுப்போம். உள்ள மருந்து கொடுக்கும்போது என்னது, வர்ம கசாயம் என்பது. வர்ம கசாயம் என்பது என்னென்னா, திப்பிலி இருக்குது, அதிமதுரை இருக்குது, அதே மாதிரி தாலிபத்திரி, இந்த மாதிரி இப்போ போட்டு ஒவ்வொரு மூலிகைகள் வந்து ரெண்டு ரெண்டு கிராம் ரெண்டு ரெண்டு கிராம் போட்டு 300 முறையில் தண்ணி விட்டு காய்ச்சி வடிகட்டி என்ன செய்வோம், காலை உணவுக்கு முன்னாடி, இரவு உணவுக்கு முன்னாடி இந்த மாதிரி இதை கொடுப்போம். இந்த வர்ம கசாயம் உள்ளே கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும், வலிகள் வந்து குறைஞ்சிரும். முதுகு தண்டு வடத்தில் வலியை விட்டிங்கன்னா இடுப்புலேருந்து கால் வரைக்கும் செயல் இழந்து போயிடும். அப்போ செயல் இழந்துருச்சுன்னா மலம் போகிறது தெரியாது, நீர் போகிறது தெரியாது, கால்கள் வந்து உணர்ச்சியற்ற நிலைக்கு போயிடும். கால் மதம் மத போகிறோம், சூகை பிடிக்கும், ரத்தம் பிளட்டு வந்து என்ன செய்யும், கீழேருந்து மேலே வராது, பாதியில் நின்றுக்கிறோம். அப்போ பாதி கால் மட்டும்தான் என்ன செய்யும், அந்த உணர்ச்சிகள் வந்து வரும். உணர்ச்சி நிலை அற்ற காலாக மாறிவிடும். அப்போ அந்த உணர்ச்சி இல்லைன்னு வச்சுங்க, அப்போ ரத்த ஓட்டம் கீழே போகிறதுக்கு தடையாக இருக்கும். அப்போ என்ன ஆப்ரேஷன் பண்ணணும்னு. இந்த மாதிரி செயல்களாம் இல்லாமல் இருக்கிறதுக்காகத்தான் என்ன செய்கிறேன், நாங்கள் வர்ம முதுகு தண்டு வடத்துக்குன்னு அதிகமான மூலிகைகள் போட்டு அது வர்மம் பண்ணும்போது ஈஸியாக குணப்படுத்தலாம். இதுக்கெல்லாம் வந்து ஆப்ரேஷன்னு தேவையில்லை. வர்மக்கலை மூலமாக நம்ம என்ன செய்யலாம், ஈஸியாக குணப்படுத்த முடியும். நிறைய பேர் என்ன செய்கிறான், திடீர்னு கீழே விழுந்துருவாங்க, அந்த தட்டு பிதுங்கிக்கிறோம். அப்போ தட்டு பிதுங்கினோம்னா நடக்க முடியாது. அப்படியே ஏன்னா ஒரு சாச்சா நடக்க முடியும், எழுந்திருக்க முடியாது, உட்காந்துருக்க முடியாது, நீண்ட நேரம் உட்காந்துருக்க முடியாது. அவனை படுத்த நிமிந்து படுகுன்னா நிமிந்த முடியாது, குனிந்த மானிதே வருவாங்க. அப்படி ஆட்களாக வந்து என்ன செய்கிறான், வர்மம் போடும்போது எண்ணெய் போட்டு மஜாஸ் பண்ணி வர்மம் போட்டோம்னா அரை மணி நேரத்தில் என்ன செய்வான், நிமிந்துடலாம், அந்த வலியை குறைச்சிடலாம். அப்புறம் அடுத்து என்ன செய்யலாம், உள்ள மருந்து கொடுக்கறதுக்காக மாத்திரைகள் இருக்குது, எண்ணெய்கள் இருக்குது, சூரணங்கள் இருக்குது, ஒத்தரங்கள் இருக்குது. இந்த மாதிரி கொடுக்கும்போது இந்த முதுகு தண்டுவடத்திலிருந்து நிவர்த்தி ஆகக்கூடியது. இந்த முதுகு தண்டுவடம் பாதிச்சிருச்சுன்னா நிறையா பேர் இன்றைக்கி என்னென்ன இளமையில் இருக்கும்போதே மரத்துலேருந்து கீழே விழுந்துருவாங்க. அப்போ கீழே இருக்கக்கூடிய அந்த 4 எலும்புகளிலிருந்தே L3 L4 வந்து டிஸ்க்கு கீழே ஆயிடுச்சுன்னா அது என்ன செய்யும், ஆப்ரேஷன் பண்ணி இடுப்பு கீழே சேலை இழந்துருது. அப்போ வீட்டில் தான் இருக்க முடியும். அவனால் வந்து இடுப்புக்கு கீழே எந்த உணர்ச்சி இருக்காது, நடக்க முடியாது, படுத்த படுக்கையாக நிறையா பாயிறாங்க. அதே மாதிரி விழுகாமல் இருந்தாலும் ரொம்ப நாளாயிருச்சுன்னு வச்சுங்க, இந்த முதுகு தண்டு வடத்தில் பாதிப்பு இருந்துச்சுன்னா ரொம்ப நாளாச்சுன்னா உணர்ச்சியற்ற நிலை வந்து போயிடும். அப்போ அவனுக்கு பல பிரச்சனைகள் வந்து எந்த வித உடம்போ உடம்பாக இருக்கும், ஆனால் அதனுடைய பாதிப்பு அதிகம் ஆனோம்னா இந்த முதுகு தண்டு வடத்தில் வந்து என்ன செய்ய முழுமையாக வந்து குணப்படுத்த வேணும். இந்த உடம்பு நல்லா இருக்கணும்னா குணப்படுத்தணும். நம்ம உடம்பு எதுக்குன்னா இந்த தலையிலேருந்து வர நரம்பு மண்டலமே என்ன செய்கிற நம்ம முதுகு தண்டு வழியாக தான் நம்ம உயிரோட்ட பகுதின்னு பேர். நம்ம முதுகு தண்டு வடம் என்பது உயிர் போட்ட பகுதி. இந்த உயிர் வந்து இந்த ஆன்மா வந்து நம்ம உடம்புல இருந்து மேலேருந்து கீழே போகுதுன்னா முதுகு தண்டு வளத்தை வழியாக தான் நம்ம கீழே என்ன செய்கிறோம் போகுது. நம்ம உணவு சாப்பிட்றோம், அப்போ சாப்பிட்ட உணவு ஜெரிமானமாகி என்ன செய்ய முன்னாடி போயிடுது. அதிலிருந்து ரத்தத்திலிருந்து நம்ம உடம்புலேருந்து பிரித்து நமக்கு சத்துக்கள் வந்து எதன் மூலமாக ரத்தத்தின் மூலமாக வந்து நரம்பு மூலமாக முது தண்டு வழியாக தான் போகுது. 72,000 நாடி நரம்புகள் மூலமாக தலையிலிருந்து உற்பத்தி ஆகி கீழே போகக்கூடிய பகுதியில் வந்து அந்த ஸ்பைனல் கார்டில் வந்து இருக்கக்கூடிய ஒரே நரம்பு நம்ம பெருவிரலிருந்து போகும். அந்த பெருவிரல் நரம்பு தான் என்ன செய்ய இந்த L3 L4 வந்து டிஸ்க்கு என்ன செய்கிற உள்ளே போட்டு அமுங்கி அது பிதுங்கி என்ன செய்கிறேன் அந்த நரம்புல ஒரு ரத்த ஓட்டம் கீழே போகாமல் இருக்கனால அந்த என்ன செய்ய வலியை நமக்கு கொடுக்கறது. அப்புறம் கொஞ்ச நாள் விட்டிங்கன்னா சியாட்டிக்கான்னு பேர். நம்ம தொடை எலும்புல இருக்கக்கூடிய பகுதியில் வந்து அந்த நரம்பு என்ன செய்ய கீழே போனனால அந்த எலும்பு வந்து மேலே போட்டு அமைக்கிறோம். அப்போ சியாட்டிக்கான தொடையிலிருந்து கூட என்ன செய்ய வலி ஆயிரும். அப்போ நடக்க முடியாது, குனிஞ்சு பொருளை எடுக்க முடியாது. இந்த வேதனை வேறு, அப்புறம் அந்த வேலைக்கு வேறு. அப்புறம் என்ன பண்ணுவோம், உங்களுக்கு சியாட்டிக்கா ஆயிடுச்சு, அந்த தொடை எலும்பு உள்ளே அமுங்கிருக்கு, அந்த நரம்பு வந்து எடுக்கணும், அதை ஆப்ரேஷன் பண்ணணும்னுவாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து உருவாக நம்ம இந்த முதுகு தண்டு வடத்தை வந்து நம்ம என்ன செய்யணும், ஓய்வற்ற ஒரே நிலையில் நம்ம பணி செய்கிறோம்னா ஒரு 5 நிமிஷம் பார்த்துட்டு எழுந்து நின்று நம்ம என்ன செய்யணும், நிமிர்ந்து ஒரு 2 நிமிஷம் வந்து அதுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும். நம்ம அதிக நேரம் என்ன செய்ய கண் விழிக்கக்கூடாது, குறிப்பிட்ட நேரத்தில் வேலை பார்த்துட்டு அதை தூங்கணும். புளிப்பான உணவுகள், அந்த புளிப்பான உணவுகள் நிறைய சாப்பிடக்கூடாது. உடம்பு வந்து பருமன், உடம்பு ஒபிசிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த உடல் வெயிட்டு அதிகமாகும் போது என்ன செய்ய அந்த நரம்பு மண்டலத்தை வந்து பாதிக்கப்படும். அதிகம் வந்து சுமை தூக்குதல், 5 கிலோ தூக்குறோம், 50 கிலோ தூக்குறது, 50 கிலோ தூக்குறது, 100 கிலோ தூக்குறது, இந்த மாதிரி தூக்கும்போது அதனுடைய முதுகு தண்டு உடம்பு பாதிப்பு வரும். ரொம்ப நேரம் வந்து வண்டி வாகனம் டூ வீலரை வந்து என்ன செய்கிறான், ரொம்ப தூரத்துக்கு நம்ம ஓட்டுறோம், ஓய்வு ரெஸ்ட் இல்லாமல் என்ன செய்கிறோம், ரொம்ப நெடுந்தூரம் வண்டி பிரயாணம் பண்ணும்போது முதுகு தண்டு உடம்பு பாதிப்பு வரும். பள்ள மேட்டில் தூக்கி போகும்போது என்ன செய்கிறோம், முதுகு தண்டு வடத்துக்கு தான் அடிபடும். இந்த முதுகு தண்டு வடத்தில் அடிபட்டுருச்சுன்னா நம்ம உடம்பை இயக்கக்கூடிய சக்தி வந்து அந்த முதுகு தண்டு வடத்துக்கு தான் இருக்குது. அந்த தண்டு வடத்தை நம்ம எவ்வளோ பாதுகாத்துக்கிறோமோ அந்த உடம்பை பாதுகாத்துக்கலாம். இதிலிருந்து நம்ம நிவர்த்தி ஆகணும்னா இந்த முதுகு தண்டு வடத்துக்கு உள்ள நம்ம வர்மம் பண்ணலாம், வர்ம கஷாயம் குடிக்கலாம், ஆயில் போடலாம், கிளி ஒத்தரம் கொடுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது முழுமையாக குணப்படுத்தக்கூடியது வந்து இந்த வர்மக்கலை மூலமாக முதுகு தண்டுவடத்துக்கு சரி பண்ணிடலாம். இது ஒன்றும் பெரிய காரியம் இல்லை. நம்ம முழுமையாக குணப்படுத்துகிற எங்கள்கிட்ட நிறைய இருக்குது. வைத்தியம் வந்து வர்மக்க மூலமாக செஞ்சிடலாம். நிறைய இடங்களில் வந்து செய்ய முடியாத நிலை கிடையாது. இது கிரானிக் அடிபட்டு செயல் இழந்து இருக்கா பாருங்க, அவங்கள பார்த்து நாடி பார்த்து அவங்களுக்கு என்ன நாடி இருக்கோ அதுக்கு தகுந்த மருந்து கொடுத்து தான் என்ன செய்வான் அவங்க இப்போ வர்மமே இழக்குவான். இந்த வர்மம் இழக்கும் போது 18 படுவர்மம் இருக்குது, தொடு வர்மம் இருக்குது, அடங்கல் புள்ளிகள் இருக்குது. இந்த அடங்கல் புள்ளிகளை வச்சு தான் நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த முதுகு தண்டு வடத்தில் இருக்கக்கூடிய எலும்புகள் வந்து தட்டுகள் வந்து பிதுங்கி இருக்கிறத வந்து சரிப்படுத்துறதுக்காக நம்ம இயக்கி அதிலிருந்து நிவர்த்தி பண்ணலாம். அந்த இல்லைன்னா வச்சுங்க, முதுகு தண்டு வடத்தில் நிறைய பேர் இளமையாக இருக்கும்போதே என்ன செய்யும், முதுகு தண்டு வடம் பாய்ச்சிருது. முதுமையில் வரக்கூடிய அது சான்ஸ் இருக்குது. ஆனாலும் கூட கீழே விழுந்துறது, நடக்கும்போது என்ன செய்கிறோம், அதிகமான என்ன செய்கிறோம், ஒரு ரன்னிங்கில் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது நம்ம முதுகு தண்டு வடல வண்டியில் போனாலும் என்ன பள்ளமேட்டில் போகும்போது என்ன செய்கிறோம், அதிகமாக வந்து டம்முன்னு அடிபடுறது. நம்ம இடுப்பில் தான் அடிபட்டோம். பஸ்ஸிலே போகிறோம், பேக் சீட்டில் உட்காந்துருக்கோம், உட்காந்துருக்கும் பள்ளமேட்டில் விழுகும்போது டம்முன்னு என்ன செய்யும், அடிபட்டுறோம். அப்போ அடிபடும் போது இடுப்பில் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து அடிபட்டோம்னா எலும்பு வந்து மேலே ஏறிக்கிறோம், நரம்பு மண்டலம் பாய்ச்சிரும். அது கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக என்ன செய்யும், பாதித்து முழுமையாக வந்து அந்த முதுகு தண்டு வடத்தில் வந்து அந்த பிதுங்கி இருந்து என்ன செய்யும், உறைஞ்சி வீக்கமாயிரும். அந்த வீக்கமாயிருச்சுன்னா அப்போ தான் வலி என்ன செய்யும், அதிகமாகி நடக்க முடியாத அளவுக்கு ஆயிரும். அந்த வீக்கத்தை குறைக்கிறதுக்கு ஆயில் மசாஜ் பண்ணி உள்ள மருந்து கொடுத்து இது மூலமாக சரி பண்ணோம்னா இந்த முதுகு தண்டுவடத்துலேருந்து நம்ம என்ன செய்ய முழுமையாக நிவர்த்தி பண்ணலாம். முதுகு தண்டுவடத்துக்கு தனி கஷாயம்னு குறுந்தொட்டி வேருன்னு பேர். அதிமதுரம், மிளகு, திப்பிலி, சுக்கு, கருஞ்சீரகம், ஒவ்வொரு மூலிகையில் வந்து 3-3 கிராம் 3-3 கிராம் எடுத்து 300 மில்லி தண்ணி எடுத்து வேக வச்சு வடிகட்டிட்டு காலை உணவுக்கு முன்னாடி, இரவு உணவுக்கு முன்னாடி ஒரு வாரம் சாப்பிட்டீங்கன்னா அந்த முதுகு தண்டு வடத்தில் இருக்கக்கூடிய அந்த இரத்த நாணங்கள் வந்து அசுத்த ரத்தங்கள் என்ன செய்ய வெளியேறிடும். மூணாவது என்ன செய்வான், மலத்தை வெளியேற்றுறதுக்காக திரிபாலா சூரணம்னு, திரினா 3, கடுக்கா, நெல்லிக்காய், தாண்டிக்காய், மூணுலேயும் வந்து 10-10 கிராம் 30 கிராம் 30 கிராம் ஒன்றா கலந்து வச்சுக்கிட்டு இரவு மட்டும் ஒரு டீஸ்பூன் ஜீனி கரண்டி இருக்கக்கூடிய ஒரு டீஸ்பூன் வந்து நல்லா வெது வெதுப்பான வெந்நீர் 2 டம்ளர் தண்ணி முதல்ல அந்த டீஸ்பூனில் வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு கலக்கி உள்ளே படுக்கும்போது தூங்குறதுக்கு முன்னாடி உணவு சாப்பிட்ட பின்னாடி அது ஒரு டம்ளர் கலக்கி சாப்பிட்றணும். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு என்ன செய்கிறான், அந்த இன்னொரு டம்ளர் குடிச்சேன்னா காலையில் வந்து உடம்புல இருக்க கழிவுகள் மலமெல்லாம் என்ன செய்கிறேன் வெளியேறிடும். வெளியே மலத்தை மட்டும் வெளியாகாது, உடம்புல இருக்க ரத்த கழிவுகள் என்ன செய்ய, நரம்பு மண்டலத்தில் இருக்க கழிவுகளும் வெளியேறிடும். உடம்பே வந்து ஃப்ரீ ஆயிரும். இந்த மாதிரி வயிற்றில் இருக்கக்கூடிய அஸ்தங்கள் வெளியேறும், ரத்தத்தை சுத்தி பண்ணும். நம்ம உடம்புல இருந்து என்ன செய்யும், இந்த கஷாயம் வந்து நம்ம சேர்த்தோம் ஆட்டோமேட்டிக்காக சாப்பிடும்போது ஒரு வாரத்தில் வலியே சரியாயிரும். அப்படி வலி இருந்தாலும் வலிக்கு உள்ள மருந்துகள்லாம் இருக்குது. அப்போ அந்த மயன தைலம் இருக்குது, வாதகேசரி தைலம் இருக்குது, பிண்ட தைலம் இருக்குது. இந்த மாதிரி தைலங்களை வந்து மேலே போட்டு நம்ம அப்ளை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும், முதுகு தண்டு வடை வந்து குணமாயிரும். நல்ல தூக்கத்துக்கு நம்ம என்ன செய்யறோம், இரவு நேரங்களில் வந்து தூக்கம் இல்லை, இந்த வலியினால் அதிகமாகும். அப்போ வலி கூடும்போது என்ன தூக்கம் வராது. அப்போ பெருஞ்சீரகம் சொல்லக்கூடிய சோம்புன்னு சொல்லக்கூடிய மூலிகையை எடுத்து இளவறுப்பாக வறுத்து அதை சலிச்சு வச்சுக்கிட்டு இரவு படுக்கும் பொழுது என்ன செய்கிறான், பால் ஒரு டம்ளர் பசும்பால் ஒரு டம்ளர் பாலில் வந்து அரை டீஸ்பூன் அந்த சோம்பை எடுத்து அதில் போட்டு கலந்து நம்ம நாட்டு சக்கரை ஒரு அரை டீஸ்பூன் போட்டு சாப்பிட்டு படுத்தோம்னா காலை எழுந்துட்டு நல்லா என்ன செய்யும், நல்லா தூக்கம் வரும், அந்த வலியெல்லாம் போயிடும். அந்த அதில் என்ன செய்கிறேன், அது பத்தலைன்னா கால்சியம் சத்து குறைவால விட என்ன செய்ய, அந்த எலும்புகள் திருப்பி வளர்ச்சி அடையணும்னா கால்சியம் சத்து வேணும்னா என்ன செய்ய, பிரண்டை ஊறுகாய் சாப்பிடலாம், பிரண்டை துவையல் சாப்பிட்லாம், பிரண்டையை குழம்பா வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாப்பிடும்போது என்ன செய்யும், எலும்புகள் வந்து வளர்ச்சியாகி ஒட்டி திருப்பி என்ன செய்யும், அந்த நகண்டு போகிறதுக்கு சான்ஸே கிடையாது. வலி முழுமையாக குணப்படுத்தலாம். முதுகு தண்டுவடத்துக்கு இது முழுமையாக செய்யும்போது எல்லாருமே சரியாகும்.